அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
நம்ம கட்சி மேடைனாலே எனக்கு பயம். டிவி டிபேட்லலாம் நிறைய பேசுவேன் நான், அங்கெல்லாம் பயமா இல்லை எனக்கு. நம்ம கட்சி மேடையில் பேசுனா பயமா இருக்கு. ஏண்டான்னா அங்க வந்து திமுக காரருக்கு எடுத்து பேசுறோம், அதிமுக காரரை எடுத்து பேசுறோம், bjp எடுத்து பேசுறோம், congress எடுத்து பேசுறோம். இவங்க யாரை வேணா எடுத்து பேசிடலாம். ஏன்னா அவங்களோட நம்ம பேர்ல நமக்கு இணையா யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க என்னடான்னா அடுத்து கார்த்தி பேச போறோம் அப்படின்னு போது நமக்கு பயமா இருக்குது. நம்ம என்ன பேசுறது? ஏன்னா எல்லாமே எல்லாருமே நம்ம விஞ்சி தான், ஒருத்தர் ஒருத்தர் விஞ்சி பேசக்கூடிய ஆளு தான். ஆனா அந்த பயத்தோடவே இந்த பேச்சை நான் ஆரம்பிக்கிறேன். என்ன கார்த்தி, கரெக்ட் தான், உண்மைதானே? இப்போ கண்டன ஆர்ப்பாட்டம் நம்ம பண்றோம். மின்சார விலை ஏற்றம் அதை திரும்ப பெறுன்னு நம்ம சொல்றோம். நாம இப்படி சொல்லும் பொழுது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க, ஏன்பா இன்னைக்கு மின்சாரத்துறை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நட்டத்துல போயிட்டு இருக்கு, இந்த நட்டத்தை எப்படி சரி கட்டுறது, அப்போ விலையை ஏத்தினாதானே சரி கட்ட முடியும் அப்படின்னு பேசுறாங்க. பார்வைக்கு இது சரியா தோணுது, அப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு. ஆனால் உண்மை அதுவா என்று பார்த்தால் இல்லை. ஏன் மின்சாரத்துறைக்கு நட்டம் ஏற்படுகிறது? அதனுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா ஊழல். ஊழலை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்கள்ல பிரைவேட் பிளேயர்ஸ், அதாவது தனியார் மின் உற்பத்தியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க மின்சாரத்தை வாங்குறாங்க, உற்பத்தி பண்றாங்க, விற்கிறாங்க. அவர்கள் எல்லாம் நஷ்டத்துல போகுதுன்னு சொல்றாங்க அந்த நிறுவனங்கள்னு பாருங்க. இல்லை. அப்போ ஏன் அரசு நடத்துகிற, குறிப்பா தமிழக அரசு நடத்துகிற இந்த மின்சாரத்துறை மட்டும் நட்டத்தில் இயங்குது? இப்ப இல்ல, பதினைந்து ஆண்டு காலமா இயங்குது இயங்குது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி அவர் சொல்றாரு மோடியை பத்தி, மோடி விமானி இல்லாம கூட போவாரு, ஆனா அதானி இல்லாம போக மாட்டாரு. எங்க எங்க போனாலும் விமானி இல்லாம விமானி இல்லாம ஒரு விமானம் போக முடியாது, ஆனா விமானி இல்லாம கூட போவாரு, அதானி இல்லாம போக போக மாட்டாருன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐயா stalin அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. அதானிக்கு இந்த நாட்டோட இடங்கள்லாம் விற்கப்படுது மின்வழி பூங்காவிற்காக, சூரிய உற்பத்திக்காக, மின் சூரிய மின் உற்பத்திக்காக மின்வழி பூங்காவுக்கு ராமநாதபுரத்தில் இருக்கிற ஏழையோட நிலங்கள்லாம் எடுக்கப்படுது. அதனால இது யார் எடுக்கிறாங்கன்னா அதானி நிறுவனம் தான் எடுக்குது. அதானி நிறுவனம் எடுக்கக்கூடாது. கடுமையான போராட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. போன வாரத்துக்கு முந்தின வாரம் அதானி, கௌதம் அதானி ரெண்டு பேரும் ரகசியமா வந்து சித்தரஞ்சன் சாலைக்கு ஒருத்தர் போறாரு, ஒருத்தர் ஐந்து நட்சத்திர ஹோட்டலுக்கு போறாரு. பெரியவர் பெரியவரை பார்க்க, முதலமைச்சரை பார்க்க சித்தரஞ்சன் சாலைக்கு போறாரு. அதாவது அதானி, கௌதம் அதானி ஒரு அஞ்சு நட்சத்திர ஹோட்டலுக்கு போறாரு. அங்க முதல்வரோட மருமக பிள்ளை போறாரு. எதுக்காக போறாங்க இவங்க அப்படின்னு பின்புலத்தை நீங்க அப்படியே போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இங்க தமிழக மின்சார மின்சாரத்துறை பெரிய ஊழல், இது பெரிய நிலக்கரி ஊழல் இருக்கு, இந்த ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஐயா stalin அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கடுமையான போராட்டம். நீங்க அவ்வளவு போராடினாலும் அதானி நிறுவனங்கள் இங்க வர வர வரக்கூடாதுன்னு சொன்னாலும் அதானியோட சித்தரஞ்சன் சாலையில தனிமையில உங்களுக்கு என்ன பேச்சு இருக்கு? இது ஒரு அரசு ரீதியான சந்திப்பு வச்சுங்களேன், நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். ஏதோ தொழில் தொழில் நிறுவனர் என்கிற முறையில இங்க தொழில் உற்பத்திக்காக தொழில் தொழிற்சாலைகள் நிறுவனத்துக்காக வந்திருக்கான்னு புரியலாம், புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் ஏன் ரகசியமாக வைக்கப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் மின்சார உற்பத்திக்காக நிலக்கரி வாங்குறதுல ஒரு ஊழல் ஏற்பட்டது. அந்த ஊழல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தோனேஷியால இருந்து நிலக்கரி வாங்கணும். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி மெட்ரிக் டன், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி வாங்கணும். நிலக்கரி எதுக்குன்னா, நிலக்கரியை நீங்க போட்டு உலையில எரிச்சீங்கன்னா வெப்பம் உண்டாகும். வெப்பத்தை வச்சு நீராவி உருவாக்குவாங்க. நீராவி வச்சு டர்பைன் சுத்தும், டர்பைன் சுத்தினா மின்சாரம் உருவாகும். இது அதற்காக நில நிலக்கரி வாங்குறாங்க. இந்த நிலக்கரியை இந்தோனேஷிய நிறுவனம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா பர் மெட்ரிக் டன் அதுக்கு விற்குது. அதை யார் வாங்குறாங்க? பல பேர் இங்க வாங்கி விற்கிறாங்க. முக்கியமா பெரிய பிளேயரு ஆயிரத்தி நூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது கோடி டன் அதை சப்ளை பண்றது அதானி நிறுவனம். அப்போ அதிமுக இருக்கிற நத்தம் விஸ்வநாதன் தான் அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர். ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதாவது நீங்க மின்சாரத்துறைக்கு கரி, அதாவது கோல் சப்ளை பண்ணணும், நிலக்கரி சப்ளை பண்ணணும். அங்க இந்தோனேஷியாவோட நிர்ணயிக்கிற விலை எவ்வளவுன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா பர் மெட்ரிக் டன். ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா. அத ஒரு நிறுவனம் வாங்குது. அந்த நிறுவனம் யாருன்னா அதுவும் அதானியோட நிறுவனம், Supreme Universal Private Limited, Investments Private Limited ஒரு நிறுவனம். இந்தோனேஷியாவில் வாங்குற, அதாவது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா பர் மெட்ரிக் டன்னு வாங்குற நிலக்கரியை பில்லு மட்டும் போடுறான். போடும்போது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது ரூபாய்க்கு போடுறான் ஒரு மெட்ரிக் டன். சரி, அதோடு முடிஞ்சிச்சானா அதே நிறுவனம் அதை கொண்டு வந்து அதானி கொடுக்குறான். அதானி இதை ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூத்தி ஐம்பது ரூபா பர் பர் மெட்ரிக் டன். எவ்வளோ? ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கப்பட்ட ஒரிஜினல் நிறுவனத்தில் வாங்கப்பட்ட அந்த ஒரு மெட்ரிக் டன் நிலக்கரியானது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயில ஆரம்பிச்சு ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்க விற்பனை ஆகுது. ஏன் இதை தமிழக அரசு இந்தோ இந்தோனேஷியாவிலிருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணல? பண்ணியிருந்தா எவ்வளவு கோடி ரூபாய் மிச்சமாயிருக்கும் பாருங்க, எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் மிச்சமாயிருப்பாங்க பாருங்க. இந்த ஊழலோட அளவு இருக்குல்ல, இந்த ஊழலோட அளவு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய். இதுல அதானி நிறுவனத்திற்கு மட்டும் கிடைத்த லாபம் மூவாயிரம் கோடி ரூபாய் என்று பேசப்படுகிறது. இன்னும் நடுவுல யார் யார் தின்னாங்க, எங்கெங்க போச்சுன்னு தகவல் தெரியல. இந்த ஊழலை கண்டுபிடிக்கணும் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐயா stalin அவர்கள் தலைகீழ சிரசாசனம் பண்ணி போராட்டம் பண்ணார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்ப முன்ன இருந்தது. அதே அதானிக்கு, அதே கௌதம் அதானிக்கு இன்னைக்கு ரத்தன கம்பளம் ரகசியமா விரிச்சு பண்றாங்களே ஏன்னு கேளுங்க. இந்த ஊழல்ல நீ என்ன கண்டுக்க கூடாது, ஏன்னா இங்க நம்ம பல திட்டம் வச்சிருக்கோம், நீ கூட உனக்கு கூட நான் கோல் சப்ளை பண்றேன், உனக்கு என்ன கட்டிங்கோ அதை நீ வாங்கிக்க அப்படின்றதான் சொல்லுது. இந்த ஊழல்ல ரெண்டு விதமான ஊழல் நடந்தது. ஒண்ணு கறியோட விலை கூடுச்சு, இன்னொன்னு இந்த கறியை ஒரு ஒரு கறிக்கு எரிதிறன் இருக்கு. எட்நூறு கிராம் கறியை போட்டீங்கன்னா, நிலக்கரியை போட்டீங்கன்னா ஒரு யூனிட் மின்சாரத்தை தயாரிக்கலாம். அதோட எரிதிறன் அவ்வளவு இருக்கணும். ஆனா அதானி சப்ளை பண்ண எட்நூறு கிராம் நீங்க கறியை போட்டீங்கன்னா அவ்வளவு இல்லை. அதாவது வந்து மூவாயிரத்தி ஐநூறு கேலரி வரணும், அதுல இருந்து கிலோ கேலரி வரணும் ஒரு ஒரு டன்ல இருந்து. ஆனால் எவ்வளவு வருதுன்னா ஐயாயிரம் வரணுன்றது விதி, ஆனா மூவாயிரத்தி ஐநூறு தான் வருது. மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி திறன் கொண்ட கறியானது ஏழாயிரத்தி அறுநூத்தி ஏழாயிரம் கிலோ கேலரி திறன் கொண்ட கறி என்று சொல்லி விற்கப்படுகிறது. தரத்துல குறைவு, அளவுல குறைவு, விலையில கூடுதல். அப்ப இவ்வளவு ஊழலும் செய்து மெகா ஊழல அன்றைக்கு இருந்த அதிமுக கொள்ளையடித்தது, அன்றைக்கு இருந்த நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் அதை செய்தாரு. அதற்கு பெரிய சப்ளையரா இருந்தது அதானி. நீங்க அன்னைக்கு கேட்டீங்கல்ல இந்த ஊழல் இருக்குன்ட்டு, ஏன் அதை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் அதை நடைமுறைப்படுத்தல, ஏன் அதன் மீது நீ வழக்குகள் போடலன்னு என்னுடைய கேள்வி. ஏனென்றால் இவர்கள் உள்கையா இருக்கிறாங்க. நீ ஒரு பக்கம் ஊழல் பண்ணாலும் அதிமுக ஒரு விதத்துல நம்ம சொல்லலாம், சரின்னு சொல்லலாம். ஏன்னா திருடி கொண்டாலும் அவர்கள் ஏழு ஆண்டு எட்டு ஆண்டு காலம் மின்சார கட்டணத்தை ஏற்றல, உயர்த்தல, கொள்ளையடிச்சா ஆனா மின்சார கட்டணத்தை ஏற்றல. ஆனா இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த திமுக இருபத்தி ரெண்டு கடைசியில முப்பது விழுக்காடு மின் மின் கட்டணத்தை அதிகரிச்சது. அதைத் தொடர்ந்து ரெண்டரை விழுக்காடு போன ஆண்டு போன ஆண்டு அதிகரிச்சது. இந்த ஆண்டு நாலு புள்ளி எட்டு எட்டு, கிட்டத்தட்ட அஞ்சு விழுக்காடு, நாற்பது விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வேறு ஏதோ காரணங்களுக்காக நட்டம் ஏற்பட்டு இந்த விலை உயர்வு என்றால் நாம குடிகளாக இந்த நாட்டிற்கு தோள் கொடுக்க கடமைப்பட்டவர்கள், அதை ஏற்கலாம். ஆனால் இவர்கள் மந்திரிகள் கொள்ளையடித்துக் கொள்வதற்காகவும் முதலமைச்சர்கள் வசதி பெறுவதற்காக பெறுவதற்காகவும் அவர்கள் மகன்கள் மருமகன்கள் சிறந்த வாழ்வை பெறுவதற்காகவும் இவர்கள் ஊழல் செய்வதற்காக நாமே மின் கட்டணத்தை ஏற்க வேண்டும் என்றுதான் கேள்வி. இன்றைக்கு அந்த இன்றைக்கு உயர்வு இருக்குல்ல, இந்த நாலு புள்ளி எட்டு எட்டு விழுக்காடு உயர்வு இருக்குல்ல, இந்த உயர்வு என்பது ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருவாயை அரசுக்கு கூடுதலாக ஒரு ஆண்டுக்கு ஈட்டி தரும். ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்ன என்ன நீங்க கணக்கு போட்டீங்கன்னா பன்னெண்டு மாதம் பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்கல்ல ஒரு கோடி பேருக்கு, அதோட திட்ட மதிப்பு செலவு மதிப்பு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய். பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வீட்டுல கொடுத்துட்டு இந்த பக்கம் உதவித்தொகைன்னு கொடுத்துட்டு ஆறாயிரம் கோடி ரூபாயை இந்த மின் உயர்வு மூலமா பெற்று விடுகிறார்கள். இவைதான் திட்டமா அப்படின்னு நம்ம கேள்வி. ஆக இப்படி பல நூதனமான ஊழல்களை இந்த திராவிட கழக அரசுகள் செய்து வருகின்றன. அதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா, அதுல டாக்டரேட் வாங்கணும் யாருன்னா திமுக. அது வயர் ஏன் அறுந்து போகுதுன்னா அணில் கடிச்சதுன்னுமா, சாக்கு ஏன் காணா போச்சுன்னா செல்லு செல்லு பூச்சி தின்னுச்சுன்னுமா, சக்கரங்கடா போச்சுன்னா எறும்பு தின்னுச்சு. ஆக டிசைன் டிசைனா சொல்றது உங்களோட வழக்கம். இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, இந்த மின் கட்டண உயர்வு எங்களால் ஏற்பட்டது அல்ல, நீங்கள் ஊழல் செய்வதற்காக ஏற்பட்டது, நாங்கள் அதை ஏற்க மாட்டோம், நீங்கள் திரும்ப பெறுங்கள். இது எங்கெங்க விளைவுகளை விளைவை ஏற்படுத்தும்னா, இங்க வீட்டு வாடகை ஏறும், இங்க கடையோட வாடகை ஏறும், கடை வாடகை ஏறும் போது கடையில் இருக்கிற பொருட்களோட ஏறும், விலை ஏறும், ஆக மொத்தத்தில் விலைவாசி ஏறும். இவ்வளவு ஒரு கொடுமையான சூழ்நிலையில இன்றைக்கு இந்த மின் கட்டண உயர்வு சாமானியனை கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தை நீங்க பார்த்தா இன்றைக்கு ஐந்து விழுக்காடு மாதிரி தெரிந்தாலும் இந்த இரண்டு ஆண்டுகள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கி இருபத்தி நாலுல இந்த இரண்டு ஆண்டுகள்ல நாற்பது சதவீத மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இவ்வளவு நெருக்கடிகளை நாம கொடுத்துட்டு உண்மையிலே ஆட்சியாளர்கள் கஷ்டத்தில் இருக்காங்க. தம்பி கேட்ட மாதிரி தான் நீங்க அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் வறுமையில் இருக்காரா, மின்சாரத்துறை அமைச்சர் வறுமையில் இருக்காரா, என்ன குறைவா இருக்குன்னு அவர்கள் பாருங்க. ஆக மொத்தம் மக்களுடைய பணத்தை சுரண்டி தின்று கொழுத்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகளை, இந்த ஆட்சியாளர்களை இது போன்ற செயல் திட்டங்களை செய்ய விடாமல் தடுக்க வேண்டியது, கண்டிக்க வேண்டியது ஒரு பொறுப்புள்ள கட்சி என்கிற முறையில் நாம் தமிழர் கட்சியினுடைய கடமை. அந்த விதத்தில் இந்த போராட்டத்தை நம்ம முன்னெடுப்போம். இது ஒரு வேளை இதற்கு அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்தடுத்த கடுமையான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.